நீ கிளவி மாதிரி இருக்க, அசிங்கமாக இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் நானாவே இருந்து வீடியோ போட்டேன். நீ யாரு என்ன கிளவின்னு சொல்றதுக்கு? அதுவும் இல்லாமல் உனக்கெல்லாம் சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டாங்க பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கில் நானும் பேட் கமெண்ட் பற்றி ஃபீல் பண்ணியிருக்கேன், அழுதுருக்கேன், வீடியோ போடக்கூடாது இந்த மாதிரிலாம் நினச்சிருக்கேன். இன்ஸ்டாகிராமில் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வரும்போது என்னோட சரௌண்டிங்கில் ஒரு சிலர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு எதிராக நிறைய ஆளை நாங்கள் வந்து இறக்கி விட்ருக்கோம், பார்ப்போம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து சவால்லாம் விட்டுருக்காங்க. கரண்ட் கிடையாது, நெட்வொர்க் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் நான் போடுற வீடியோஸ்க்கு வந்து மக்கள்கிட்ட ரீச் அப்படிங்கிறது கிடச்சிச்சு. எல்லாம் நான் வீட்டில் கிச்சன் வீடியோ எடுத்துட்டு காரில் உட்காந்து எடிட் பண்ணி இங்கே உட்காந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாது. டவர் இருபத்தஞ்சு நாள்லேயே வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டிலேருந்து டேம் போகிற வழியில் நிறைய அனிமல்ஸ் இருக்கும். நான் அதை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். அப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னா சிம்பத்தி கிரியேட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லுவாங்களோன்னு சொல்லி பயந்துட்டு சில்வர் பட்டன் வாங்கின டைமில் பார்த்தீங்கன்னா சில்வர் பட்டன் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தாங்க இந்த சோஷியல் மீடியாலேயும் சரி என்னுடைய சரௌண்டிங்லேயும் சரி எனக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. ஏரியாலே பார்த்தீங்கன்னா முத முதல்ல சில்வர் பட்டன் வாங்கினதே நான் தான். இது வரைக்கும் ஒரு கங்க்ராச்சுலேஷன் வந்து என்கிட்ட சொன்னதே கிடையாது. இப்போ ஹாய் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷல் வீடியோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா Shobanaselvakumar அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்டு கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கு முழுக்க முழுக்க முருகருடைய அருளாலையும் உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டாலையும் மட்டும்தான் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இந்த ஜேர்னி வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இதில் நான் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணேன், வீடியோஸ் வந்து நான் எப்படி வந்து போட்டேன், எந்தெந்த டைமிங்கில் போட்டேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஒரு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ண போகிறேன். அதை பற்றியும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெண் வந்து சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் போடுறாங்க அப்படிங்கிறது ஒரு இப்போ வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனால் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆகுது. அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து எல்லாருமே ஒரு மாதிரி பேசினாங்க, தப்பாக தான் பேசினாங்க. பொம்பளைக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற பொம்பளைக்கு இதெல்லாம் தேவையில்லை, வீடியோ போடக்கூடாது, குடும்பத்தை பார்க்கணும், புருஷனை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், இதெல்லாம் நல்ல இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நல்ல பொழப்பு கிடையாது, தப்பான பொழப்பு அப்படின்ற மாதிரி ஒரு தப்பான மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே என்னை பேசினாங்க. நானும் பயந்து பயந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன், மறுபடியும் டெலீட் பண்ணுவேன், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன், மறுபடியும் டெலீட் பண்ணுவேன். இந்த மாதிரிலாம் நான் ரொம்ப தயங்கி தயங்கி தான் இந்த ஜேர்னியை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வியூஸ் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு போனதே கிடையாது. என்னோடய வீடியோஸ்க்கு எப்போ ரீச் கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு ஏழு மாதமாக தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்க்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப கிடச்சிருக்கு. நான் முத முதல்ல நம்ம கிச்சன் வீடியோ போடும்போது இன்ஸ்டாகிராமில் முப்பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. யூடியூப்பில் பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. அந்த டைமில் அதுக்கு முந்தைய நான் போட்ட வீடியோஸ்க்கெல்லாம் ரீச் அப்படிங்கிறது சுத்தமாக கிடைக்கலங்க. இரநூறு வியூஸ், முந்நூறு வியூஸ் அப்படி தான் போகும். நம்ம கிச்சன் வீடியோ போட்ட உடனே காலையில் அந்த வீடியோ போட்டிருந்தேன், மத்தியானம் ஒன்றரை லட்சம் வியூஸ் போயிருச்சு. அப்புறம் மத்தியானம் கடைக்கு போயிட்டு கடை வீடியோ போட்டிருந்தேன், அதுவுமே சாயங்காலத்துக்குள்ளே ஒன்றரை லட்சம் வியூஸ் போச்சு. டக்கு டக்கு டக்குன்னு நான் போடக்கூடிய வீடியோஸ்க்கு எல்லாமே லேக்ஸ் மில்லியன் கணக்கில் வந்து வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மழை வந்து இங்கே ரொம்ப கூடுதலாக இருந்துச்சு. நம்ம ஏரியாவில் கரண்ட்டு கிடையாது, நெட்வொர்க் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் நான் போடுற வீடியோஸ்க்கு வந்து மக்கள்கிட்ட ரீச் அப்படிங்கிறது கிடச்சிச்சு. எல்லாருக்குமே இந்த சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் போடக்கூடிய எல்லாருக்குமே அவங்களுடைய கனவு அப்படிங்கிறத நம்ம போடுற வீடியோவுக்கு வந்து பெரிய அளவில் ஆதரவு கிடைக்கணும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் கனவாக இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் அந்த டைமில் வந்து நல்ல ரீச் கிடச்சிச்சு. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் நெட்வொர்க் இல்லாமல் போனது எனக்கு மிகப்பெரிய மைனஸ். கரண்ட் இல்லை, அதுவும் மைனஸ் தான். அந்த மாதிரி நேரத்தில் நான் வீட்டில் கிச்சன் வீடியோ எடுத்துட்டு காரில் உட்காந்து எடிட் பண்ணி உட்காந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாது, டவர் இருக்காது. ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் டேமில் போய் அங்கே ஒரு முக்கில் தான் ஃபோர் ஜி கிடைக்கும், அங்கே போய் அப்லோட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். அப்புறம் மத்தியான வீடியோ எடுத்தாலுமே அதே மாதிரி தான். மழை வந்து ரொம்ப கூடுதலாக இருந்ததுனால அந்த டைமிங்கில் கடை போட முடியல. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் வீட்டில் வீடியோ எடுப்பேன், அங்கே போய் நான் அப்லோட் பண்ணுவேன். ரெயின் கோட்டை போட்டுட்டு ஒரு கேரி பேக்கில் ஃபோனை வச்சுட்டு ஓடுவேன். காலையில், மத்தியானம், சாயங்காலம் இந்த மாதிரி ஓடி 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 போய் வீடியோஸ் விடாமல் போட்டுக்கிட்டே இருந்தேங்க. ஒரு இருபது நாளே நம்மளுடைய Instagram account one lakh followers வந்து ரீச் பண்ணிவிட்டு, நம்ம யூடியூப் சேனலும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாள்லேயே வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இந்த வீடியோஸ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு டவர் அப்படிங்கிறது வேணும். அது கூட எனக்கு கிடையாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து தான் நான் வீடியோஸ் போட்டு இந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு கிடச்சிருக்கு. இதை ஏன் சொல்கிறேன்னா, எங்களுக்கெல்லாம் இங்கே ஒரு அந்த மழை நேரங்களில் ஒரு அடிப்படையான அந்த கரண்ட்டு, அத்தியாவசிய கரண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். கரண்ட் இருக்காது, டவர் இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் கூட நான் வீடியோஸ் போட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்து எல்லா வாய்ப்புமே இருக்கும். உங்களுக்கு வந்து நெட்வொர்க் பிரச்சனையெல்லாம் இருக்காது, எனி டைமும் கரண்ட் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்களுமே உங்கள் லைஃப்பில் வந்து சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதிக்கலாம். அந்த மழை வந் மழை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்குங்க, நடந்து போக முடியாது, காற்று பயங்கரமாக அடிக்கும். கொடை பிடிச்சிட்டு போனால் கூட கொடையெல்லாம் கிழிஞ்சிரும், அந்த அளவுக்கு காற்று இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டிலேருந்து டேம் போகிற வழியில் நிறைய அனிமல்ஸ் இருக்கும். நான் அதை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க கண்டிப்பாக தெரியும். அதையெல்லாம் தாண்டி புலி இருக்குங்க, யானை இருக்குது, காட்டு மாடு இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் விலங்குகள் இருக்கிற இடத்துல இருந்துட்டு நமக்கு வந்து ரீச் கிடைக்கும் போது நம்ம எதுக்கும் பயந்தோ சோர்ந்தோ இருக்கக்கூடாது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான காய்ச்சல், பயங்கர காய்ச்சல். ஆஸ்பத்திரியில் போய் ஒரு நாள் இன்ஜெக்ஷன் எடுத்தேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வீடியோவில் தான் சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த வாரம் ஃபுல்லாக நான் ரொம்ப உடம்புக்கு முடியாமல் தான் இருந்தேன். அதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா நமக்கு ரீச் கிடைக்கும், அப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னா சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லுவாங்களோன்னு சொல்லி பயந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு காட்டிக்க மாட்டேன். விடாமல் வீடியோஸ் போடுவேன். அந்த டைமில் இதை வந்து சொல்லாமான்னு தெரில, எனக்கு பீரியட் டேஸ் கூட இருந்துச்சு. அந்த மழை நேரத்தில் பீரியட் டைமில் வெளியில் போகிறது வாரது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த இதை கூட நான் பெருசாக நினைக்கல, பரவாயில்ல இது நமக்கான நேரம், இதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் ஓடுவேங்க. வீட்டில் கூட ரொம்ப சத்தம் போடுவாங்க, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வீடியோ போடணுமா, வீட்டில் இரு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா இதுக்காக தான் நம்ம ரொம்ப வருஷமாக காத்துட்டு இருந்தோம். அது நம்ம கைக்கு கிடைக்கும் போது நம்ம சோர்ந்து உக்காந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பீரியட் டேஸில் குறுக்கு வலிக்கும், காலெல்லாம் சோர்வாக இருக்கும், இந்த ரைட் லெக்கெல்லாம் ரொம்ப உழையும் எனக்கு அந்த நேரத்தில். அதை கூட நான் பெருசாக நினைக்க மாட்டேன். வீட்டில் ஸ்கூட்டி இருக்குன்னா அவங்க டியூட்டி கேட்டு போயிடுவாங்க. அப்போது யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க மாட்டேன். யாராவது கொண்டு போய் நீ டேமில் விடுங்க அப்படின்னு நான் சொல்லலாம் மாட்டேன், ஓடிடுவேன் நான். ஏன்னா நமக்கான நேரம், நம்ம யாரையும் கா யாரையும் யாருக்காகவும் நம்ம காத்துக்கிட்டு இருந்துட்டு எதுக்கும் பயந்துட்டு நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட மைண்ட் செட்டில் வந்து இருந்துச்சு. இருபத்தஞ்சி முப்பது நாளைக்குள்ளேயே நம்ம வந்து சில்வர் பட்டன் வந்து வாங்கிட்டோம் யூடியூப்ல இருந்து. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும், ஒரு விஷயம் நம்ம கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான முழு ஹார்ட் ஒர்க் வந்து நம்ம வந்து போடணுங்க. அதே மாதிரி முழு ஹார்ட் ஒர்க் வந்து நானும் போட்டேன். வீடியோஸ் வந்து எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காலையில் ஒன்பதுலேருந்து ஒன்பதரைக்குள்ளே ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவேன். யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நான் போடக்கூடிய வீடியோஸ் குறைஞ்சது மூணு நிமிஷம் இருக்குங்க. மூணு நிமிஷம் அல்லது ரெண்டு புள்ளி நாற்பது நிமிஷம் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து. அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுலேருந்து பதினொன்றைக்குள்ளே, அப்படி இல்லைன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரைக்குள்ளே நெட்ஒர்க் எப்படி இருக்கோ அதை அனுசரித்து. அப்புறம் நைட்டு வந்து ஒன்பதுலேருந்து ஒன்பதரை, எட்டு டு ஒன்பதரைக்குள்ளே ஒரு வீடியோ வந்து போட்டுருவேன். டவரை அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து போடுவேன். கரண்ட் இல்லாத நேரத்தில் மெழுகுவர்த்தியை பொருத்தி அப்படி தான் சமையல் பண்ணி வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணோம். அப்புறம் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்வெர்ட்ரு வாங்கிட்டோம். இஎம்ஐயில் வந்து இன்வெர்ட்ரு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. சில்வர் பட்டன் வாங்கின டைமில் பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு வாரமாக வீட்டில் தான் வச்சுருந்தோம். ஏன்னா வாங்கணும் அப்படிங்கிறத சில்வர் பட்டனோட ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு கூட வெளியில் வர முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர மழை. அப்போ நாங்கள் நாலு பேர், நான், என் பொண்ணு, என் கணவர், என் பையன், நாங்கள் நாலு பேருமே ஃபோட்டோ எடுத்து அதை வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். அந்த ஃபோட்டோவுமே யாரையும் நாங்கள் கூப்பிடலை. என்னோட ஸ்டிக்கை எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டிக்கில் வந்து ஃபோனை வச்சு டைமர் ஆன் பண்ணி நாங்கள் நாலு பேரும் கரெக்டாக நின்று அந்த ஃபோட்டோ வந்து எடுத்தோம். நான் யார்ட்டையுமே நான் ஹெல்ப் கேட்கலங்க. எனக்கு இங்கே வந்து இந்த சோஷியல் மீடியா வீடியோ போடுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு எனக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது பெருசாலாம் கிடையாதுங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், பெருசாக சப்போர்ட் கிடையாது. போட்டி பொறாம தான் என் மேலே அதிகமாக இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது. மனுஷனாக பிறந்தா போட்டி பொறாமல் இருக்கும் அப்படிங்கிறது இயல்பு தான். ஸ்டார்டிங்கில் வீடியோ போடும்போது எனக்கு வந்த பேட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக வருங்க. உன் மூஞ்ச பார்க்க கிளவி மாதிரி இருக்க, வெறும் ந நைட்டி போட்டுக்கிட்டு உன் கிச்சனும் நீயும் உன்னோட பேச்சும் சுத்தமாக நல்லா இல்லை, அசிங்கமாக இருக்குது, வீடியோ போடாத வீடியோ போடாத. ஒரு பெண்ணை வந்து திட்டணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன வார்த்தை வச்சு திட்டுவாங்க, அந்த மாதிரி வார்த்தை தான் கமெண்ட்டில் அதிகமாக வரும். அசிங்கமாக இருக்குது அசிங்கமாக இருக்குது இப்படியே தான் சொல்லுவாங்க. நீ கிளவி மாதிரி இருக்க, அசிங்கமாக இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் நானாகவே இருந்து வீடியோ போட்டேன். நீ யார் என்ன கிளவின்னு சொல்கிறதுக்கு, என்னோட காஸ்டியூம் பற்றி பேசுகிறதுக்கு நீ யார் அப்படின்னு நான் எனக்குள்ளே நான் நினச்சிட்டு நான் நைட்டியோட மேலே டிஷர்ட் போட்டு இப்படி தான் நான் வீடியோஸ் ஃபுல்லாமே நான் போட்டிருப்பேன். அதுவும் இல்லாமல் உனக்கெல்லாம் சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டாங்க பார்த்தீங்களா? தகுதி அப்படிங்கிறது யாருக்கு இருக்குது யாருக்கு இல்லைன்னு யாரும் தீர்மானிக்கக்கூடாது. கடவுள் தான் அதை வந்து தீர்மானிக்கணும். என்ன தகுதி இருக்குன்னு கேட்டவங்களுக்கு தான் கேட்டவங்களால தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஏன்னா ஏன் தகுதி என்னன்னு நான் தான் தீர்மானிக்கணும். அந்த மாதிரி நிறைய பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் தாண்டி தாங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். அன்னைக்கு நான் கிளவி மாதிரி இருக்கேன்னு சொன்னவங்க வார்த்தையெல்லாம் கேட்டு நான் டயர்டாகி மனசு சங்கடப்பட்டு அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நான் யாருங்கிறது பெருசாக யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அதனால நீங்கள் ஒரு பிகைனர்ஸ், நீங்கள் வீடியோ போடணும்னு ஆசைப்படுறீங்க, வீடியோஸ் போட்டுட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து வியூஸ் போகலை, பேட் கமெண்ட் வருது, அதெல்லாம் தயவு செஞ்சு காதில் வாங்கவே வாங்காதீங்க. கண்ணுக்கு தெரியாதவங்க யாரோ ஒருத்தங்க ஒரு செகண்டில் கமெண்ட் பண்ணி நம்மளை நம்மளை வந்து உட்கார வைக்கலாம்னு நினப்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம வந்து தயங்கவே கூடாது. தைரியம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம முன்னாடி வந்து நம்மளை பற்றி தப்பாக பேசணும், அப்போ நம்ம பதில் சொல்லிக்கலாம். மற்றபடி கண்ணுக்கு தெரியாதவங்களுடைய வார்த்தைக்கெல்லாம் நம்ம பயந்து சோர்ந்து இருக்கவே கூடாது. அதனால பேட் கமெண்ட்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தாங்க இந்த சோஷியல் மீடியாலேயும் சரி என்னுடைய சரௌண்டிங்லேயும் சரி எனக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. எங்கள் ஃபேமிலிலே எங் நான் இருக்கக்கூடிய ஏரியாலே பார்த்தீங்கன்னா முத முதல்ல சில்வர் பட்டன் வாங்கினதே நான் தான். எங்கள் ஃபேமிலிலையும் யூடியூபர் அப்படிங்கிறது நான் தான். நாங்கள் வந்து சில்வர் பட்டன் எடுத்து ஃபோட்டோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். எங்கள் ஃபேமிலிலையும் சரி எங்களோட சரௌண்டிங்லேயும் சரி இது வரைக்கும் ஒரு கங்க்ராச்சுலேஷன் வந்து என்கிட்ட சொன்னதே கிடையாது. இப்போ வாங்கி ஏழு மாதம் ஆகுது, இது வரைக்கும் வாழ்த்துக்கள் எங்களுக்கு சொன்னதே கிடையாது. யாரும் எங்களோட ஃபோட்டோஸ் எடுத்து ஸ்டேட்டஸ் ஸ்டோரிலாம் யாருமே இங்கே வந்து வச்சது கிடையாது. அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறது நமக்கு தெரிஞ்சு. எங்கள் குடும்பத்துலேயும் சரி யாருமே ஒரு சின்ன ஒரு வாழ்த்து கூட எங்களுக்கு வந்து சொல்லலை. இந்த மாதிரி நம்மளை பண்ணுறதுனால நமக்கு வெறி வந்து அதிகமாக தான் ஆகும். அதாவது நம்ம மேலே இவ்வளோ பொறாமல் இருக்க, இவ்வளோ ஜலசாக இருக்காங்களே, அப்போ இவங்க முன்னாடி இன்னும் நம்ம வளரணும் அப்படிங்கிற வெறி வந்து எனக்கு அதிகமாச்சு. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து நம்மள ஒருத்தி இந்த அளவுக்கு வந்திருக்காளேன்னு ஏன் யாருமே யோசிக்கல அப்படிலாம் நான் நினச்சி நான் சங்கடப்பட்டிருக்கேன்.
அதனால என்னமோ யாரும் யாருடைய சப்போர்ட்டுமே நமக்கு இல்லை அப்படிங்கும்போது எந்த கையும் நமக்கு கை கொடுக்கலன்னா நமக்கு நம்ம கைதாங்க சப்போர்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே எப்போ வேணால் மேலே இருக்கிறவங்க கீழே வரலாம், கீழே இருக்கிறவங்க மேலே போகலாம். அதனால நம்மளால் இது முடியுமா அப்படின்னு யாரும் சந்தேகப்படாதீங்க. தைரியமாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்களை நீங்கள் வந்து தைரியமாக பண்ணுங்கள். எனக்கு முழுக்க முழுக்க என்னோட குடும்பம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. என் கணவரும் சரி, என் பொண்ணு, என் பையன், என் அத்தை எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டு. ஏன்னா அவங்களோட சப்போர்ட்டால் தான் என்னால் ரெகுலராக ஓட முடியுது. வீட்டில் ஒரு ஆள் இல்லைன்னு வைங்களேன், நம்மளால் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணவே முடியாது. இந்த ஜேர்னினால தான் நாங்கள் மலேசியா போனோம், முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். முருகருடைய அருள் எனக்கு ரொம்ப பரிபூர்ணமாக எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மக்களாகிய உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எங்களுக்கு இதே மாதிரி ரெகுலராக உங்களுடைய ஆதரவை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுவோம். Thank you.